எல்லோருக்கும் வணக்கம். யாரோ சொன்ன பழமொழி ஒன்றினை பார்க்கலாம். All of us know how to say nothing. எதுவும் பேசாமல் இருக்க எல்லோருக்கும் தெரியும். எதுவும் பேசாமல் இருக்க எல்லோருக்கும் தெரியும். வாயை மூடிக்கொண்டு இருக்க எல்லோருக்கும் தெரியும். But only a few know when to say nothing. ஆனால் மிக குறைவானவர்களுக்கு மட்டும்தான் எப்பொழுது நாம் அமைதி காக்க வேண்டும் என்பது தெரியும். எப்பொழுது அமைதி காக்க வேண்டும் என்பது தெரியும். முக்கியமாக எப்பொழுது நாம் அமைதி காக்க வேண்டும்? நமக்கு கோபம் இருக்கும் பொழுது, எப்பொழுது நமது மனது நமது கையில் இல்லையோ, நமது கட்டுப்பாட்டில் இருக்கிறையோ, நாம் எப்பொழுது கோபித்து கொண்டிருக்கிறோமோ, எப்பொழுது நாம் நமது கட்டுப்பாடுகளை தவிர்த்து இருக்கிறோமோ, கட்டுப்பாடுகளுக்கு அப்பால் இருக்கிறோமோ, அப்பொழுது எதுவும் பேசாமல் இருப்பது மிக மிக நல்லது. இன்னும் சொல்லப்போனால் நாம் இருக்கும் இடத்தை விட்டு நீங்கி விடுவது இன்னும் நல்லது. நமக்கு கோபம் என்று வரும் பொழுது அந்த இடத்தை நின்று கொண்டு எதையும் பேசாமல், யாரிடையும் சண்டை போடாமல், அந்த இடத்தை விட்டு நீக்கிவிட்டு அமைதியாக பின்பு சிந்தித்து என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்தால் நல்லது. எனவே கோபப்படும் பொழுது எதையும் பேசாதீர்கள். எப்பொழுது எதையும் பேசாமல், குறைஞ்சபட்சம் நமக்கு கோபம் வரும் பொழுது எதையும் பேசாமல் இருப்பது நல்லது. மற்றொரு உதாரணம் சொல்லலாம். யாராவது ஒரு மிக்க துயரத்தில் இருக்கும் பொழுது, தாங்க முடியாத துயரத்தில் இருக்கும் பொழுது அப்பொழுதும் பேசாமல் இருப்பது நல்லது. அப்பொழுது நீங்கள் என்ன செய்யலாம்? அவர்கள் அருகில் சென்று அமரலாம். அவர்கள் கைகளை எடுத்து உங்கள் கைகளில் வைத்துக் கொள்ளலாம். இப்படி அமைதியாக இருந்தால் அவர்களுக்கு அது மிக ஆறுதலாக இருக்கும். ஏனென்றால் யாருடைய துக்கத்தையும் நமது வார்த்தைகளால் குறைக்க முடியாது, ஆனால் நமது அமைதியினால் குறைக்க முடியும். அவர்களை அருகில் அமைந்து கொண்டு, அல்லது அவர்களை கட்டிப்பிடித்து கொண்டு, அவர்களை அவர்கள் கைகளை நமது கையில் வைத்துக்கொண்டு, அல்லது அவர்கள் தலையை நமது தோளில் சாய்த்து கொண்டு அமைதியாக இருந்தால் அதன் மதிப்பு அதிகம். அந்த நேரத்தில் வாய் பேசுவதை விட ஒருவனா ஒருத்தியோ தாங்க முடியாத அளவுக்கு முடியாத துக்கத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் வாய் எது பேசினாலும் அவர்கள் மனதை புண்படுத்தும். அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் அமைதியாக இருந்து கொண்டு, நாம் அவர்கள் துக்கத்தில் பங்கெடுத்து கொண்டு அவர்கள் அமர்ந்திருந்தால், அவர்களும் அருகில் இருந்தால், அவர்களுக்கு நாம் ஒரு துணையாக நின்றால், நான் இருக்கிறேன் என்று ஒரு செய்தியை அவர்களுக்கு மறைமுகமாக நமது அமைதியின் மூலம் சொன்னால் அதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய துணையாக இருக்கும், உறுதியாக இருக்கும், ஒரு ஆறுதலாக இருக்கும். எனவே எந்த நேரத்தில் பேசாமல் இருக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்திரனில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.